பொருளாதாரம் வந்து மந்தமான நிலைமை ஏற்படுத்து ஏற்பட்ட பொழுது வந்து அதன் பின்னரான காலப்பகுதியில் வந்து அதாவது நெப்போலியன் ஹில் என்பவரால் எழுதப்பட்ட புத்தகத்தினுடைய பெயர் தான் இந்த Think and grow rich. So இவர் வந்து எட்டு விடயங்களூடாக வந்து எப்படி ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் யோசிச்சு திங்க் பண்ணி அதன் மூலமா விருப்பப்பட்டு எப்படி வந்து நாங்கள் வந்து ஒரு ரிச்சான பர்சனா அதாவது சக்சஸ்ஃபுல்லான பர்சனா வரா வரலாம் என்பதை வந்து இந்த எழுத்தாளர் வந்து ஆணித்தனமாக வந்து இந்த புத்தகத்தினூடாக வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ அதனுடைய எட்டு அம்சங்கள்ல வந்து நாங்கள் பார்க்க போற முதலாவது அம்சம் வந்து அதாவது விருப்பம். ஸோ நாங்கள் எந்த விஷயத்தை செய்ய ஆரம்பித்தாலும், ஏதாவது ஒரு பிஸ்னஸோ ஏதாவது ஒரு கைண்ட் ஆஃப் திங் ஆரம்பித்தாலும் ஸோ அதுல வந்து நாங்கள் வந்து ஆசைப்படணும் அந்த விஷயத்தை. ஸோ ஆசை இல்லை, பேராசைப்படணும் என்று சொல்ல வர்றார். அதாவது இப்போ நார்மலாக வந்து நாங்கள் திங்க் பண்ணணும், இந்த ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் வந்து நாங்கள் இவ்வளவு ஏர்ன் பண்ணணும்ன்றது வந்து எங்களுடைய மனதில் வந்து புகுத்தி அதற்குரிய அதற்குரிய திட்டமிடலை வந்து நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்றேன். அதாவது நார்மலாக வந்து இந்த ஒரு வருட காலப்பகுதியில் நான் ஒரு க்ரோர் கட்டாயம் உழைக்கணும். ஸோ என்றது வந்து எங்களோட மைண்ட்ல வந்து எப்பவுமே நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கணும்ன்றதை வந்து முதலாவது விஷயமா சொல்றேன். ஸோ விருப்பம் மட்டும் இல்லை. ஸோ இந்த விருப்பத்துக்கு பிறகு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் வந்து அதாவது நம்பிக்கை. ஸோ அந்த விருப்பப்பட்ட விஷயம் வந்து திட்டமிடலூடாக சரியா நடக்குமான்றதை வந்து நாங்கள் நம்பணும். ஸோ இந்த நம்புறதை தான் அவர் சொல்றேன். ஸோ அதுக்கு அவர் முன்வைக்கிற ஒரு நோக்க ஒரு பேர் வந்து அந்த ஒரு திட்டமிடலுக்குரிய பேர் வந்து ஓட்டோ சஜஷன் சொல்றாரு. அதாவது ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து நாங்கள் வந்து அந்த விஷயம் வந்து நடக்கும், அது நடக்கும் என்ற மாதிரி வந்து எங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சுய நம்பிக்கையை ஏற்படுத்துற திட்டத்தை தான் அவர் சொல்றாரு வந்து ஓட்டோ சஜஷன்ன்றது. இதை தான் சொல்றது மூன்றாவது என்று சொல்றேன். ஸோ நான்காவது வந்து ஸோ இவ்வளவும் இருந்தா மட்டும் போதாது, அதாவது ஒரு குறிப்பிட்ட திறன் வேணும் என்று சொல்றேன். அதாவது அந்த குறிப்பிட்ட திறன்ன்றது என்னன்னா அதாவது பரந்த அறிவில்லை, அதாவது பரந்த அறிவில்லை, பல்வேறு துறைகள்ல வந்து இருக்கிற அறிவு வந்து உண்மையில இருக்கிறது நல்லது. பட் நீங்க ஒரு பிசினஸ், ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் எடுத்தீங்கன்னா ஸோ வந்து நீங்க அந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல வந்து பரந்த அறிவு இருக்கணும். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையில வந்து நீங்க தெரிவு செய்யற துறையில வந்து பரந்த அறிவு இருந்தால் போதுமன்றதை வந்து ஆணித்தனமாக வந்து முன்வைக்கிறேன். முக்கியமாக வந்து ஒரு நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு வந்து ரியல் எஸ்டேட் எடுத்தீங்கன்னா வந்து ஸோ வந்து சந்தை நிலவரம் அப்படி இருக்குது, ஸோ ரிசர்ச் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். மற்றது வந்து வாடிக்கையாளர் நிலவரம் அப்படி இருக்கு, சந்தையில வந்து எவ்வளவு வந்து அதனுடைய மதிப்புன்றது வந்து அப்படியான ஒரு திறனை வந்து வளர்த்து கொள்றதான்னு சொல்ற அவர் அறிவுன்ற ரீதியில வந்து நான்காவது அம்சமாக வந்து சொல்றேன். அஞ்சாவது விஷயம் வந்து பிளானிங். ஸோ இவ்வளவும் நினைச்சாச்சு, அந்த பிஸ்னஸை நீங்க கொண்டு போறதுக்குரிய குறிப்பிட்ட ஒரு திட்டமிடலை நீங்கள் வந்து சரியா செய்யணும். அதாவது ஷெட்யூல் பண்ணி ஸோ எழுதணும், எழுதி ஷெட்யூல் பண்ணி அதற்குரிய விஷயங்களை வந்து செய்யற திட்டமிடல் என்ற ரீதியை வந்து அவர் ஐந்தாவதாகவும், ஆறாவது வந்து டிசிஷன். அதாவது மோஸ்ட்லி ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு லூஸ் ஆகிறதுக்குரிய ஒரு மிக முக்கியமான காரணம் இந்த டிசிஷன். இந்த டிசிஷன் மேக்கிங்லையும் அதாவது தாமதப்படுத்துதல் என்ற ஒரு விஷயம், தயக்கப்படுதல் என்ற ஒரு ரெண்டாவது விஷயம். தாமதம் தயக்கம் என்ற ரெண்டுமே மிக முக்கியமான ஒரு பிஸ்னஸுடைய தோல்வி, பிஸ்னஸோ எனி கைண்ட் ஆஃப் திங்ஸ் தோல்விக்கு மிக முக்கியமான இரண்டு காரணங்களாக வந்து இந்த ஹில் என்ற எழுத்தாளர் வந்து முன்வைக்கிறார். ஸோ நீங்க டிசிஷன் மேக் பண்ற ஒரு விஷயம் வந்து ஆறாவதாக இருத்தல் வேண்டும். ஸோ இந்த டிசிஷன் மேக் பண்ற விஷயத்துல வந்து துல்லியமான டிசிஷன் மேக்கிங்கை வந்து எடுக்கணும் என்று சொல்றார். அது வந்து ஆறாவது விஷயமாகவும், ஏழாவது விஷயமாக அவர் சொல்றது வந்து உறுதி. உறுதி என்ற ஒரு விஷயத்தை சொல்றார். அதாவது உறுதி என்று சொல்ல வர்ற என்னத்தை என்றால், அதாவது நீங்க செய்ய போற ஒரு செயற்பாடுல வந்து பல தடைகள் வரலாம், தோல்விகள் வரலாம். சோ இது எல்லாத்தையும் எதிர்கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து நீங்கள் வெற்றி அடைய வேணும்ன்றதை அவர் சொல்றார். ஸோ முக்கியமா இந்த புத்தகம் எழுதப்பட்டதை வந்து பல சாதித்த முன்ன முன்னர் காலத்துல வந்து பல பேர் வந்து எப்படி வந்து தோல்விகளை, அதாவது தோமஸ் அல்வா எடிசனோ சோசம் அப்படியான ஆட்களின் வாழ்க்கை வரலாறுகளை வச்சுதான் இந்த புத்தகமே அவர் எழுதி வச்சுக்கிறார். அதாவது ஏழாவது விஷயம் வந்து உறுதியாகவும், எட்டாவது வந்து மாஸ்டர் மைண்ட் குழு என்று சொல்றேன். அதாவது உங்களால் தனித்து ஒரு வெற்றி நிலையை அடைய முடியாது என்பதும், ஒரு திறன் வாய்ந்த ஒரு குழுவை குழுவுடன் வந்து ஒரு நெட்வொர்க் ஏற்படுத்துவதன் மூலமா தான் நீங்கள் வந்து அவர்கிட்ட கலந்துரையாடியோ ஒரு கன்சல்டனோ அப்படி சட்டங்கள் தெரிஞ்ச ஒரு ஆளோ அல்லது வந்து கூடின அறிவுடைய ஒரு ஆளோ அவர்களை வச்சுத்தான் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பிசினஸை வந்து பெருகி கொள்ளவெல்லாம் என்று சொல்ல வர்றது. தனித்து செயற்படுவது வந்து அவ்வளவுக்கு சாத்தியமானதாக காணப்படாது என்றுதான் ஹில் என்ற எழுத்தாளனுடைய எட்டாவது அம்சமாக காணப்படுகின்றது. ஸோ இந்த எட்டு அம்சங்கள் தான் இந்த புத்தகத்தின் புத்தகத்துல வந்து மிக விரிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதுல வந்து இறுதியா வந்து அவர் சொல்ற ஒரு பெரிய விஷயம் வந்து நாங்கள் என்னவத்தை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். சோ என்றதுதான் இந்த புத்தகத்தினுடைய மிக முக்கியமான கருத்தாக காணப்படுகின்றது. நன்றி.